வலிகளின் நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு பல்வேறு விஷயங்கள் நாமக்கல் பகுதிகளில், குறிப்பாக பட்டியலின பகுதிகளில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை நாம் தொடர்ந்து களத்தில் பார்த்துட்டே இருக்கிறோம். அந்த அடிப்படையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு புலவர்பாளையம், அதாவது நாமக்கல் ஒன்றியத்தில் ராசாம்பாளையம் பஞ்சாயத்து உட்பட்ட புலவர்பாளையத்தில் பட்டியலின மக்கள் சுமார் நூற்றி இருபது குடும்பங்களுக்கு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் குடிக்கிறதுக்கு கூட குடிநீர் இணைப்பு வழங்காத ஒரு அவல நிலையை நம்ம சுட்டிக்காட்டியதன் அடிப்படையிலையும், குறிப்பாக கள நிலவரங்களை ரொம்ப நுட்பமாக நம்ம அந்த பகுதிக்கு போய் பார்த்து அதனுடைய பிரச்சனைகளை ஒன்றிய நிர்வாகத்தை தாண்டி மாவட்டத்தினுடைய திட்ட இயக்குநர்களுக்கும் ஊராட்சியினுடைய உதவி இயக்குனர் அவர்களுடைய மேற்பார்வைக்கு கொண்டு சென்றதன் விளைவாக அந்த பகுதியில் இன்னைக்கு மிகப்பெரிய அளவிற்கு ஒரு மாற்றம் ஏற்படும் வகையில் பல ஆண்டுகளாகவே குடிக்கிறதுக்கு குடிநீர் இணைப்பு இல்லாத அந்த பகுதிகளில் இன்னைக்கு முதற்கட்டமாக ஒன்றிய நிர்வாகம், வட்டார வளர்ச்சி அலுவலக அதிகாரிகள் அந்த பகுதியில் இன்னைக்கு துரிதமாக வேலையை நடைபெற்று பெறுவதற்கான பல வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறது தான் இந்த நம் குரலற்றவர்களினுடைய குரலாக நம்ம தொடர்ந்து ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியாக நம்ம சொல்லியிருக்கிறோம். எனவே நடவடிக்கை எடுத்துட்டு வரக்கூடிய மாவட்ட நிர்வாகத்திற்கு இதுபோல் பல பகுதிகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தொடர்ந்து நீங்கள் கவனத்தில் செலுத்த வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய ஒரு கோரிக்கையையும் இந்த வலிகளினுடைய குரல் மூலமாக நம்ம தெரிவிச்சிட்ருக்கோம், தெரிவிக்கிறோம். ரொம்ப முக்கியம். அதை தாண்டி இந்த வலிகளுடைய குரல் இந்த யூடியூப் சேனல் உருவாக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வார காலத்திலேயே கிட்டத்தட்ட நூறு பேருத்துக்கு மேலே நூற்றுக்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து தோழர்களுக்குமே எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தங்களுடைய ஆதரவு மென்மேலும் தொடர்ந்து கொடுத்து இந்த மக்களுடைய வலிகளை மேலும் வெளிப்படுத்தும் விதமாக, அதன் மூலியமாக தீர்வு ஏற்படுத்தும் விதமாக அமைய வேண்டும் என்கின்ற தொலைநோக்கு பார்வையோடு இந்த வலிகளுடைய குரல் நம்ம ஓங்கி ஒலிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு பார்வையில் நம்ம இதை நடைமுறைப்படுத்தி இன்றைக்கி தொடர்ந்து நம்ம களத்தில் செஞ்சு இந்த களப்பணிகளை மேற்கொண்டு இருக்கோம். எனவே ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும், குறிப்பாக பட்டியலின மக்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுக்கான வழியில் மிகவும் உறுதுணையோடு செயல்படக்கூடிய வகையில் தங்களுடைய அந்த ஆதரவு என்பது தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டு வர வேண்டும் என்பதை தெளிவுடன் சுட்டிக்காட்டி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.